வணக்கம். பன்னெண்டாம் வகுப்புல இயல் ஒன்று தமிழாய் எழுதுவோம் பாடத்தலைப்பு. இது தமிழுக்கு வந்த சோதனையா இல்லை எங்களுக்கு வந்த சோதனையா? நாங்கள் அஞ்சாவது ஆறாவது படிக்கும் போது நீங்கள் இந்த தலைப்பு கொடுத்துருந்தீங்கன்னா நாங்கள் கவலைப்பட்டிருக்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் அப்போ கொஞ்சம் தப்பு தப்பாக எழுதிட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் பன்னெண்டாவது படிக்கிறோமே, இப்போ இந்த தலைப்பு கொடுத்துட்டீங்களே அப்படின்னு எத்தனை பேர் கவலைப்படுறீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பாட விளக்கத்தை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம கற்பவை கற்றபின் பார்க்குறோம். மயங்கொலி எழுத்துக்கள் மூணு சுழி நா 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 லா ழா லா ரா அமைந்த சொற்களை திரட்டி பொருள் வேறுபாடு அறிந்து வகுப்பறையில் கலந்துரையாடுக. இது என்னென்னா மயங்கொலிகள் அப்படின்னா ஒரு சொல்ல சொன்னால் ஒரே மாதிரி ஒலிக்கிற மாதிரி இருக்கும் சொல்லும்போது, ஆனால் பொருள் வேறு வேறு இருக்கும். எடுத்துக்காட்டு சொல்கிறேன். கல் கல் கல்லுனா அந்த ஸ்டோனு, கல் இது வந்து மதுன்னு சொல்லுவாங்க. மழை ரெயின், மலை ம மவுண்டெயின்ஸு, பழம் ஃப்ரூட்டு, பலம் இது ஸ்ட்ரென்த்து, மரம் இது ட்ரீ, மரம் அப்படின்னா வீரம், ஓட்டுநர் இது வந்து டிரைவர் வரும். ஓட்டுநர் ரெண்டு சீனா போட்டு வந்திருக்கு, அப்படி ஒரு வார்த்தை வராது. இந்த ஓட்டுநர் இது இந்த இந்த நா தான் வரணும், இந்த நா தான் வரும். இலக்கண தேர்ச்சிக்கோள். முதல் கேள்வி, பிழையான தொடரை கண்டறிக. இதில் ஏதாவது ஒரு தமிழில் எழுத்து மாறி இருக்கும், லையோ நாவோ ழாவோ ஏதாவது ஒரு எழுத்து மாறி இருக்கும். ஆனால் நம்ம படித்து பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்க மாதிரி தோணும். அதுக்கு இ அப்படின்றது தான் சரியான விடை. காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது. இது இந்த காலைனா காளை மாடு இருக்கு இல்லையா, அதுதான் இந் இதுக்கான பொருள். மணம்க்குனா இது வந்து இருதயம், ஹார்ட் வருது இல்லையா, அது மூணு சுழி நா போட்டால் தான் ஸ்மெல்லு, வாசனை, நறுமணம். அப்போ ஈ காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது, அது ஒன்று தான் தப்பு, மற்றது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ரெண்டாவது கேள்வி, பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தேர்க.
தொடரை
அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். அடுத்தது படித்து பாருங்க. புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. வறட்சி எல்லா இடங்களையும் பாதித்துள்ளது. மயில்கள் விரலியரை போல் ஆடுகின்றன. முதல்ல இருக்கிறது தான் சரியான விடை. அவருக்கு நல்லது கெட்டது நன்றாக தெரியும்னு இருந்திருக்கணும், நல்லா தெரியும்னு போட்டிருக்காங்க. அதனால ஆ விடை தான் சரி. கேள்வி எண் மூன்று, முடிந்தால் தரலாம், முடித்தால் தரலாம். இவ்விரு சொற்றொடர்கள் உணர்த்தும் பொருளை அறிந்து தொடர் அமைக்கவும். என் தமிழ் புத்தகத்தை என்னால் அதிக மதிப்பெண்கள் எடுக்க முடிந்தால் தரலாம். பாடக்குறிப்பேட்டை என் வீட்டு பாடங்களை நான் எழுதி முடித்தால் தரலாம். இப்படி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சென்டென்ஸ் கிரியேட் பண்ணிக்கோங்க. தமிழில் பிழையின்றி எழுதுவதற்கு மேற்கொள்ள வேண்டிய முயற்சிகள் யாவை? நான்காவது கேள்வி.
உங்கள் புத்தகத்திலே மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பிழை தவிர்க்க சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. அதை எழுதுனீங்கன்னா கூட போதும், இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சு. அப்புறம் இன்னொரு பாக்ஸ் இருக்குது பாருங்கள், சொல் உருவாகும் முறையை அறிந்தும் பொருள் வேறுபாட்டினை உணர்ந்தும் எழுதுகிற போது பிழைகளை தவிர்க்க முடியும். அதுவும் எழுதிக்கலாம். பிழை தவிர்க்க சில குறிப்புகள் என்ன கொடுத்துருக்காங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், எழுத்தினை தெளிவாக உச்சரிக்க பழக வேண்டும். நா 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 லா லா ழா ரா ரா ஒலிப்பு வேறுபாடு தெரிந்து ஒலிக்க வேண்டும். எத்தனை பேருக்கு அந்த ழா உச்சரிப்பு வராதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தமிழில் இவ்வெழுத்துக்கள் வரும் முறையையும் அவை ஏற்படுத்தும் பொருள் மாற்றத்தையும் அறிந்து கொள்வது இன்றியமையாத ஒன்றாகும். தொடக்கத்தில் சில காலம் வாய்விட்டோ அல்லது மனதுக்குள் உச்சரித்தபடியோ எழுத பழகுவது நல்லது. வேகமாக எழுத முயல்வது பிழைக்கு வ வழிகோலும். கே கே கோ கோ போன்று கொம்புடைய குறில் நெடில் வேறுபாட்டினை புரிந்து எழுத வேண்டும்.
நீங்கள் பரீட்சையில் எழுதும்போது என்னெல்லாம் டவுட் வருதோ தமிழில் அதெல்லாம் தான் இங்கே எழுத்து பிழையாக வரும். குறிலா நெடிலா, ஒத்த கொம்பா ரெட்டை கொம்பா, இதெல்லாம் தானே உங்கள் டவுட்டு. புள்ளியாக புள்ளி வைக்கக்கூடாதா, துணக்காலா இல்லையா? ஒரு சின்ன டிப்ஸ் தரேன். கோ அப்படின்போது ஓன்னு வந்ததுன்னா கால் போடணும், துணைக்கால். கோவில் அப்போ ஓன்னு வருதுல, கோன்னும் போது அப்போ அங்கே துணைக்கால் வருது. இது உங்கள் தமிழ் படி. மேலும் பல வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.